Welcome back to our channel Manakkar Aasiriyar. சற்றுமுன்பு வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு, நாளை இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாளை இருபது மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. இது தொடர்பாக சற்றுமுன்பு தமிழக அரசு மாவட்ட ஆட்சியர்களுடன் முக்கிய ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ மன்தா புயல் காரணமாக தற்போது பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. ஸோ இதனால் நாளை வந்து பார்த்தோன்னா இருபது மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிப்பது தொடர்பாக ஆலோசனை நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்ட ஆட்சியர்கள் வந்து ஆலோசனை பண்ணுறாங்க. மழையோட தீவிரத்தை வந்து கண்காணிக்க சொல்லியிருக்காங்க. புயல் வந்து பார்த்தோன்னா வலுவடைந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் நாளை இருபது மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இருபது மாவட்டத்தில் மழைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இந்த மாவட்டத்தில் மெயினாக செங்கல்பட்டு, சென்னை, கோவை, கடலூர், திண்டுக்கல், காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, மதுரை, ராணிப்பேட்டை, தென்காசி, தேனி, நீலகிரி, திருவள்ளூர், திருநெல்வேலி, திருப்பத்தூர், திருப்பூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், விருதுநகர் ஆகிய இருபது மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது தொடர் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. மெயினாக அந்த மன்தா புயலுங்கிறது வந்து தீவிரம் வந்து அதிகரிச்சிட்ருக்கு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபது மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அதனால் முன்கூட்டியே இந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிப்பது தொடர்பாக ஆலோசனை நடைபெற்று இருக்கு. ஆலோசனை முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு மாவட்டத்தோட மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் பள்ளிகளுக்கும் மேக்ஸிமம் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து வெளியிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெயின் ஹாலிடே ரிலேட்டாக அப்டேட்டில் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. ஸோ இருபது மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. நாளை இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை இன்னும் சற்று நேரத்தில் அறிவிக்கப்படுகிறது. ஸோ மழை காலங்கிறதுனால மாணவர்கள் எல்லாமே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஃபாக இருங்க. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. இருபது மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் நாளை பொறுத்த வரைக்கும் இருபது மாவட்டத்தில் கனமழை வெளுக்கும். இதனால் முன்கூட்டியே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கையும் வைக்கப்பட்டிருக்கு. கோரிக்கையும் வந்து பரிசீலிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி மாவட்ட நிர்வாகம் தரப்பில் ஒரு தகவல் வெளியே இருக்குது. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.